இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மயிலாடுதுறையில் பெய்த கனமழையால் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்ததால் 150 ஏக்கருக்கும் மேல் நடவு செய்துள்ள சம்பா தாளடி பயிர்கள் அழுகும் நிலையில் இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட கிடங்கல் ஊராட்சியில் ஃபெங்கல் புயல் எதிரொலியாக பெய்த கனமழையால் அங்குள்ள வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் 150 ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கியுள்ளதால் நடவு செய்துள்ள சம்பா தாளடி பயிர்கள் அழுகும் நிலையில் இருப்பதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக உடைப்பை சீரமைத்து வாய்க்காலை தூர்வாரி பயிர்கள் அழுகாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல் ஃபெங்கல் புயல் எதிரொலியாக புதுக்கோட்டை மாவட்டம் மையவயல் கிராமத்தில் தொடர் மழை பெய்தது. இதனால் அங்கு பயிரிடப்பட்டிருந்த 15 ஏக்கருக்கு மேலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி தங்களுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இல்லாவிட்டால் பெரும் நஷ்டத்திற்கு உள்ளாகி நொடிந்து போகும் நிலைக்கு தள்ளப்படுவோம் எனவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கடலூர் அருகே ஃபெங்கல் புயல் எதிரொலி காரணமாக தேவனாம்பட்டினம், தாழங்குடா உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களில் படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கடலோர பகுதிகளில் பலத்த தரைக்காற்று வீசி வருவதால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் புயலின் தாக்கத்திலிருந்து படகுகளை பாதுகாக்க அவற்றை டிராக்டர் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு மீனவர்கள் கொண்டு சென்றனர். விருதுநகரில் உள்ள சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. கார்த்திகை மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி மலைக்கு பக்தர்கள் செல்ல இன்று முதல் வரும் டிசம்பர் 1ஆம் தேதி வரை அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை தொடர்ந்து வருவதாலும் நீரோடைகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதாலும் சதுரகிரி மலைக்கு பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் யாரும் தானிப்பாறை அடிவாரம் பகுதிக்கு வர வேண்டாம் என கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல புதுச்சேரியில் ஃபெங்கல் புயல் எதிரொலியாக 2 மீட்டர் வரை மேல் உயர்ந்த அலைகளால் கடல் சீற்றத்துடன் காணப்பட்ட நிலையில் அங்கு ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்காதவாறு நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தேவைப்பட்டால் கடற்கரை சாலைகளை மூடவும் அவர் அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் நேற்று மாலை முதல் கடற்கரைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் தடுப்புகள் அமைத்து மூடப்பட்டதுடன் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மறு அறிவிப்பு வரும் வரை கடற்கரை சாலைகள் மூடப்பட்டதால் அங்கு வந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.